என்ன தம்பி, நடந்து போயிட்டு இருக்கீங்க? பைக் எதனா ரிப்பேர் ஆயிடுச்சா? நான் வேணா உன்னை கூட்டு போய் விட்டுறவா? அந்த பக்கம் தான் போறேன். வாக்கிங்கா? வாக்கிங் தம்பி, இது வாக்கிங் போற இடம் இல்லப்பா இது. இப்படிதான் போன வாரம் என் நண்பர் ஒருத்தர் வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு ரோட்ல போனாரு. என்னாச்சு தெரியுமா? வாக்கிங் போனவரு இப்போ வாக்கர்ல போயிட்டு இருக்காரு.
வாக்கரா?
ஆ, வாக்கர்னா தெரியும்ல?
என்னண்ணா அது?
அதான் கால் உடஞ்சிடுச்சுன்னா இந்த பா மாதிரி கொடுப்பாங்கல்ல, அதுல போயிட்டு இருக்காரு.
ஐயோ,
அதாவது ரோட்ல வந்து காரு, பைக்கு இதெல்லாம் போறதுக்கு தான்ப்பா. இங்க வந்து நம்ம வாக்கிங் போகக்கூடாது. வாக்கிங் போறதுக்குன்னு தனியா கிரவுண்டு, பார்க்கு இந்த மாதிரி இடம் இருக்கு. அங்க போயிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. என் கூட வரீங்களா?
ஆ சரி, வரேண்ணே.
பரவாயில்ல தம்பி, இந்த காலத்து இளைஞர்கள்லாம் ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க. உங்களுக்கு வழி காட்டுறதுக்கு தான் ஆள் இல்லை, ஆனா சொன்னா கேட்டுக்கிறீங்க நீங்க. ரொம்ப நன்றிப்பா.
போலாண்ணா, வாண்ணா.
சரிங்கப்பா. வாங்க தம்பி.